அமெரிக்காவில் இருந்து அதன் முதன்மை தலையாரியான 2.0 டொனால்ட் ட்ரம்ப் ஏற்படுத்தி வரும் உலுக்கம் மேற்குலக நாடுகளில் உள்ள பழமைவாத கட்சிகளுக்கு அடிகளை வழங்கும் ஆதாரம் கங்காரு தேசமான ஆஸ்திரேலியாவிலும் பதிவாகியுள்ளது. ஆஸ்திரேலியாவில் நேற்று இடம்பெற்ற பொதுத் தேர்தலில் அதன் வாக்காளர்கள் மத்திய இடதுசாரி தொழிற்கட்சிக்கு அமோக வெற்றியை வழங்கி மீண்டும் நாட்டின் பிரதமராக அந்தனி அல்பானிஸை தக்க வைக்கும் ஒரு நிலைமையை உருவாக்கியுள்ளார்கள். ஆஸ்திரேலியாவை பொறுத்தவரை டொனால்ட் ட்ரம்ப் வாஷிங்டனில் இருந்து ஆடும் ஆட்டத்தால் 2 தசாப்த காலத்துக்கு பின்னர் ஆட்சியில் உள்ள ஒரு கட்சியே மீண்டும் தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சியமைக்கும் அரிதான பதிவு மீண்டும் ஒரு சந்தர்ப்பமாக உருவாகியுள்ளது. ஆஸ்திரேலியாவின் தேர்தல் களத்திலும் ஈழத்தமிழ் பூர்வீகத்தைச் சேர்ந்த பெண்ணொருவர் வெற்றி பெற்று நாடாளுமன்ற உறுப்பினராக மாறியுள்ளார். ஈழத்தமிழ் படைப்புலகின் புகழ்பெற்ற கவிஞர்களில் ஒருவரான நாவற்குழியைச் சேர்ந்த கவிஞர் அம்பி எனப்படும் அம்பிகை பாகரின் பேர்த்தியான அஸ்வினி அம்பிகை பாகர் இப்போது ஆஸ்திரேலியாவின் ஈழத்தமிழ் பூர்வீக tamil நாடாளுமன்ற உறுப்பினராக உருவாகிவிட்டார். சிட்னியின் பார்த்தோன் தொகுதியில் தொழிற்கட்சி சார்பாக போட்டியிட்ட அஸ்வினி அம்பிகைபாகர் 65% மேல் வாக்குகளை பெற்று இந்த வெற்றியை பெற்றார். கடந்த 2022 உள்ளூராட்சி தேர்தலில் வெற்றி பெற்ற அஸ்வினி இப்போது ஆஸ்திரேலிய நாடாளுமன்றத்துக்குள்ளும் பிரவேசித்துள்ளார். கெட்டதிலும் ஒரு நல்லதாக டொனால்ட் ட்ரம்ப் ஏற்படுத்தி வரும் உலகளாவிய ஒழுக்கங்களால் கனடா மற்றும் ஆஸ்திரேலிய பொதுத் தேர்தல்களில் ஈழத்தமிழ் பூர்வீக நாடாளுமன்ற உறுப்பினர்களின் தொகை அதிகரித்து வருகிறது. கனேடிய தேர்தலை பொறுத்தவரை ஈழத்தமிழர்கள் மீதான பெரு உதிரப்பலிக்கு காரணமான ஸ்ரீலங்காவை அனைத்துலக குற்றவியல் நீதிமன்றத்தின் முன்னால் நிறுத்தப்போவதாக சூளுரைத்த கன்சர்வேட்டிவ் கட்சி தலைவர் பியர் பொய்லிவ்ரே கடந்த வாரம் இடம்பெற்ற தேர்தலில் தனது சொந்த தொகுதியை இழந்தமை ஈழத்தமிழர்களுக்கு தொழில்நுட்ப ரீதியாக ஒரு இழப்பாகவும் கவலைக்குரிய விடயமாகவும் இருக்கக்கூடும். tamilar தாயகத்தின் அரசியல் செல்நெறி இப்போது வெறும் தேர்தல் ஆசனங்களுக்கான மல்லின குடுமிப்பிடி சண்டைகளாகவும் சீரடிப்புகளாகவும் நகர்த்தப்படும் நிலையில் புலம்பெயர் tamil சமூக பரப்பும் இப்போது பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளுக்கே தமது வலுவை வெளிப்படுத்த தலைப்படுவதான கவலைகள் உருவாகியுள்ள நிலையில் புலம்பெயர் நாடுகளில் உள்ள பிரதான அரசியல் நீரோட்டங்களின் அரசியல் வலுவில் ஆட்சி தரப்பிலும் சரி எதிர்கட்சி தரப்பிலும் சரி ஈழத்தமிழ் பூர்வீக அரசியல் முகங்கள் தமது பிரசன்னத்தை வலுப்படுத்த வேண்டியமை காலத்தின் கட்டாயமாகவும் உருவாகியுள்ளது. இவ்வாறான ஒரு கால கட்டாய பின்னணி புலம்பெயர் தமிழ் சமூகத்துக்கு உள்ள நிலையில் இலங்கை தீவில் நாளை மறுதினம் அதன் வாக்காளர்கள் கடந்த 7 மாத கால பகுதியில் மூன்றாவது முறையாக மீண்டும் ஒரு முறை வாக்குச்சாவடிகளுக்கு செல்லும் வாய்ப்பை பெறவுள்ளார்கள். இந்த உள்ளூராட்சி தேர்தலுக்கான பரப்புரைகள் யாவும் நேற்று நள்ளிரவுடன் முடிவடைந்து விட்டன. இதற்கிடையே இலங்கை தீவுக்கு அப்பால் தீவிரமாக உருவாகியுள்ள இந்தோ பாகிஸ்தான் கொதிநிலை தற்போது மறைமுகமாக இலங்கையையும் தீண்டும் வகையில் அதிர்வுகள் வெளிப்படுகின்றன. அந்த வகையில் ஸ்ரீலங்காவின் பிரதான விமான நிலையமான கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் நேற்று அதிரடியான விசேட தேடுதல் நடவடிக்கை ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. பெரியண்ணர் வீட்டின் ஜம்மு காஷ்மீரின் பகல்காம் பகுதியில் கடந்த மாதம் 22ஆம் தேதியன்று நடத்தப்பட்ட குரூரமான துன்பியல் தாக்குதலை நடத்திய சம்பவத்துடன் தொடர்புடைய 6 ஆயுததாரிகள் இலங்கைக்குள் நுழைந்ததாக கிடைத்த தகவலை அடுத்து கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் இந்த அதிரடி சோதனைகள் இடம்பெற்றன. இந்த அதிரடி சோதனைகளுக்கு சென்னையிலிருந்து சென்ற ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானமே இலக்காகி இருந்தது. இந்த விமானத்தில் சில சந்தேக நபர்கள் பயணிப்பதாக சென்னையில் உள்ள விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டு அதிகாரிகள் அவசரமாக கட்டுநாயக்கா விமான நிலையத்தின் கட்டுப்பாட்டு அதிகாரிகளுக்கு தகவல்களை வழங்கியதை அடுத்து சென்னையிலிருந்து இலங்கைக்கு சென்று அங்கிருந்து சிங்கப்பூருக்கு பறக்க இருந்த விமானம் இடைமறிக்கப்பட்டு தேடுதல் நடத்தப்பட்டது. எனினும் இந்த தேடுதலின் முடிவில் குறித்த விமானத்தில் சந்தேகத்துக்கிடமான பொருட்களோ அல்லது நபர்களோ இல்லை என கொழும்பு அதிகார மையம் அறிவித்துள்ளது. நேற்று கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் இவ்வாறான அதிர்வுகள் இடம்பெற இன்று அதிகாலை முக்கியமான ஒரு மாபியா தலை அந்த விமான நிலையத்தின் ஊடாக இலங்கைக்குள் கொண்டு செல்லப்பட்ட நகர்வும் பதிவாகியுள்ளது. ஸ்ரீலங்காவின் தென்பகுதியில் இயங்கும் மாபியா வலையமைப்பை வெளிநாட்டிலிருந்து கட்டுப்படுத்தும் மாபியா தலைகளில் ஒருவரான லுக்குப்பட்டி என விளிக்கப்படும் ருவான் குமாரடி சில்வா ஸ்ரீலங்கா குற்றப்புலனாய்வு துறையின் சிறப்பு அதிகாரிகள் குழுவால் பெலாரஸில் இருந்து துபாய் வழியாக இன்று அதிகாலை கொழும்புக்கு கொண்டு செல்லப்பட்டார். ஸ்ரீலங்கா இராணுவத்தின் 7வது படைப்பிரிவில் பணியாற்றிய இந்த 36 வயதுடைய முகம் தற்போது இலங்கையில் செயற்படும் மாபியா குழுக்களின் பிரதான சூத்திரதாரிகளில் ஒருவராக கணிப்பிடப்படுகிறார். இந்த மாபியா தலைவியின் உத்தரவின் பேரில்தான் இலங்கையில் கடந்த காலத்தில் பல கொள்ளைகளும் பெரும் போதைப்பொருள் கடத்தல் வலையமைப்பும் இயங்கியதான குற்றச்சாட்டுகள் தொடுக்கப்பட்டுள்ளன. இந்த பின்னணியில் AKDR நேற்றிரவு வியட்நாமுக்கு பறந்து சென்ற அதே கட்டுநாயக்கா விமான நிலையத்துக்கு இன்று அதிகாலை இந்த மாபியா சூத்திரதாரி முகம் கொண்டு செல்லப்பட்டது.
இலங்கையை பொறுத்தவரை நாளை மறுதினம் பதிவாக உள்ள தேர்தல்தான் அதன் வரலாற்றில் அதிகளவு வாக்காளர்களை கொண்ட தேர்தலாக பதிவாக காத்துள்ளது. இலங்கை தீவை பொறுத்தவரை அதன் தேர்தல் ஆணையகம் முன்னரை போல இப்போது பெரிதும் சோம்பி இருப்பதற்கு AKDR தரப்பு விடுவதில்லை போல இருக்கின்றது. இதனால் இப்போதெல்லாம் ஒவ்வொரு 3 மாதங்களுக்கும் நாட்டில் உள்ள வாக்காளர்களின் தொகையை தேர்தல் ஆணையகம் கணக்கெடுப்பு செய்து வருகின்றது. அந்த வகையில் நாளை மறுதினம் இடம்பெறவுள்ள உள்ளூராட்சி தேர்தலுக்காக நாடளாவிய ரீதியில் தற்போது 1,72,56,000க்கும் மேற்பட்ட வாக்காளர்கள் பதிவு செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. தொழில்நுட்ப ரீதியாக நோக்கினால் இதுதான் இலங்கை வரலாற்றில் அதிக அளவு வாக்காளர்களை கொண்ட மிகப்பெரிய தேர்தலாகவும் பதிவாக காத்துள்ளது. இந்த நிலையில் இந்த தேர்தலில் தமிழர்களின் வாக்குகளையும் கவர்ந்து கொள்ளும் வகையில் ஆட்சி தரப்பும் சில உறுதிமொழிகளை வழங்கி கொண்டாலும் அவ்வாறாக வழங்கப்படும் உறுதிமொழிகளின் மறுபக்கம் பூமராங் தடியாக ஆட்சி தரப்பையே தாக்கவும் தலைப்படுகின்றது. அந்த வகையில் இறுதி போர்க்காலத்தின் போது விடுதலை புலிகளிடமிருந்து மீட்கப்பட்ட பொதுமக்களின் தங்க ஆபரணங்கள் மீண்டும் மக்களிடம் கண்டிப்பாக ஒப்படைக்கப்படும் எனவும், அவ்வாறு மக்கள் அதனை உரிமை கோராமல் விட்டால் அந்த நகைகளை விற்று அந்த நிதியை வடக்கை கட்டியெழுப்ப பயன்படுத்த போவதாக ஸ்ரீலங்காவின் கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் நேற்று யாழில் தமிழில் ஒரு உறுதிமொழியை வழங்கினார். சந்திரசேகரன் எதிரொலித்த இந்த குரலானது நேற்று முன்தினம் இரவு தனியார் தொலைக்காட்சியொன்றில் AKDR இந்த விடயத்தில் வழங்கிய சொல்லாட்சியின் எதிரொலிப்பாகவும் இருந்தது. JVP மேற்பார்த்த தேசிய மக்கள் சக்தியான திசைகாட்டி அணியை பொறுத்தவரை கடந்த வருடத்தின் செப்டம்பர் 21ஆம் தேதியன்று AKDR முதன்மை தலையாரியாக வெற்றி பெற்ற ஒரு தேர்தல் களம் கடந்தது. அதேபோல கடந்த நவம்பர் 14 3/2 பெரும்பான்மையை பெற்ற நாடாளுமன்ற தேர்தல் களமும் கடந்தது. ஆனால் முன்னர் இடம்பெற்ற இந்த இரண்டு தேர்தல்களிலும் அதன் பரப்புரைகளில் கூறப்பட்ட வாக்குறுதிகளை இதுவரை AKDR தரப்பு நிறைவேற்றவில்லை என்ற விமர்சனங்கள் தொடர்ந்து முன்வைக்கப்படத்தான் செய்கின்றன. அந்த வகையில் இலங்கையில் கடந்த காலத்தில் ஊழல் மற்றும் அதிகார முறைகேடுகளை செய்த பெரிய சுறாக்களை தாம் ஆட்சிக்கு வந்ததும் உள்ளே பிடித்து போடப்போவதாக AKDR தரப்பு வழங்கிய வாக்குறுதிகளோ அல்லது மக்களின் விலைவாசிகளை குறைக்கப் போவதாக வழங்கிய வாக்குறுதிகளோ இன்னமும் முறையாக நிறைவேற்றப்படவில்லை என்ற முணுமுணுப்புகள் பலமான எதிரொலிப்புகளாக உள்ள நிலையில் இந்த தேர்தல் ஊடாக மூன்றாவது வெற்றியையும் AKDR தரப்பு எதிர்நோக்கிக் கொள்கின்றது. AKDR தரப்புக்கு இந்த தேர்தல் களத்தில் பல பாதகங்கள் இருந்தாலும் அதற்குள்ள ஒரே ஒரு சாதகமாக இலங்கையில் உள்ள எதிர்க்கட்சிகளின் பலவீன நிலை உள்ளது. இந்த பலவீன நிலை காரணமாக நாளை மறுதினம் இடம்பெறவுள்ள தேர்தல் களத்திலும் AKDR தரப்பு தனக்குரிய ஆதரவை கணிசமாக தக்க வைத்துக் கொள்ளும் என்ற எதிர்பார்ப்பு உள்ளது.
ஒப்பீடு ரீதியில் ஸ்ரீலங்காவின் பிரதான எதிர்க்கட்சியான சஜித் பிரேமதாசாவின் ஐக்கிய மக்கள் சக்தி கடுமையாக தள்ளாடி வருகிறது. அதனை விட ராஜபக்சேக்கள் தற்போது மீண்டும் கொஞ்சம் கொஞ்சமாக எழுச்சி வருவதை அவர்களின் அண்மைய பேரணிகள் எடுத்து காட்டுகின்றன. ஆனால் நாமல் பேபி உட்பட்ட ராஜபக்ச தலைகள் பிரசன்னப்படும் இந்த பேரணிகளில் கூட்டப்படும் கூட்டம் அவர்களுக்கு நாளை மறுதினம் வாக்குகளாக மாறுமா என்பது இன்னொரு விடயம். அவ்வாறாக மாறிக்கொண்டால் இது பிரதான எதிர்க்கட்சியான சஜித் பிரேமதாசாவின் அணிக்கு கிடைத்த பெரும் பலவீனமாக கருதப்படும். ஆனால் சஜித் பிரேமதாசாவின் ஐக்கிய மக்கள் சக்தி கடுமையாக தள்ளாடிக் கொள்வது ஆட்சி தரப்பில் உள்ள AKDR தரப்புக்கு சாதகமாகவே இருப்பதாக தெரிகின்றது. தேசிய மக்கள் சக்தியை பொறுத்தவரை அதன் நாடாளுமன்ற உறுப்பினர்களில் சிலர் வெளியிடும் கருத்துக்கள் கத்துக்குட்டித்தனமாக இருப்பதை அவதானிக்க முடிகின்றது. தெற்கிலும் வடக்கிலும் இவ்வாறான கத்துக்குட்டி கருத்துக்கள் வெளியாகின்றன. வடக்கில் ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதமாக இளங்குமரனின் தத்தக்கே பித்தக்கே சொல்லாட்சி உள்ளது. ஆனால் இவ்வாறான கத்துக்குட்டிகள் எல்லாம் செய்யும் உளறல்களையும் பலவீனங்களையும் அவர்களின் தலைவராக இருக்கக்கூடிய AKDR தனக்கு வர பிரசாதமாக உள்ள சொல்லாட்சியின் வீச்சால் கடுமையாக சமாளித்துக் கொண்டு மக்களை தொடர்ந்து மீர்த்து வருகிறார். அந்த வகையில் நேற்று நள்ளிரவுடன் முடிவடைந்த பரப்புரை களத்தின் நடுநாயகமாக AKDRின் சொல்லாட்சியே இருந்தது. வடக்கில் AKDRின் அரச தரப்பு சூட்சுமமாக திட்டமிடும் பெரும் காணி அபகரிப்பு திட்டத்திற்கான சட்ட உதவி என்ற புதிய புதிய தந்திரோபாயங்கள் நகர தலைப்பட்டாலும் நாளை மறுதினம் வடக்கு தெற்காக மக்கள் வழங்கும் ஜனநாயக பதில் முக்கியமான ஒரு முடிவாகவும் தேர்தல் முடிவாகவும் மாறக்கூடும்.